வீட்டில் ஒரு விசேஷம் நடத்துகிறோம் அப்படின்னா உடனே மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு பஞ்சாங்கத்தை எடுத்து நல்ல நாள் எது கெட்ட நாள் எதுன்னு பார்த்து, நல்ல நாளில் அதுலேயும் நல்ல நேரம் எதுன்னு பார்த்து அந்த நேரத்தை அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் கிறிஸ்தவர்கள் பொதுவாக அந்த மாதிரி செய்கிறது இல்லை. நான் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய வார்த்தையின் வசனத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டவர்களை நான் சொல்கிறேன். அவங்க நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி ஒன்று பார்க்கறது இல்லை. ஆண்டவர் கொடுத்த எல்லா நேரமும் நல்ல நேரம் தான் என்று சொல்லி அவர்கள் அதை கன்ஃபஸ் பண்ணுறாங்க. இப்போது இந்த பஞ்சாங்கத்தை நம்புகிற ஒரு ஜனங்கள் அல்லது சில கிறிஸ்தவர்கள் கூட நல்ல நேரம் எப்படி நீங்கள் அதை எப்படி நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க, ஏன் ஒரு எல்லா நேரமும் நல்ல நேரம் நாங்கள் சொல்கிறோமே, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நல்ல நேரம்னு ஏன் சொல்கிறீங்கன்னு கேட்டால் அவங்க சொல்லுகிற பதில் என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த கிரக நிலைகள், அந்த நட்சத்திரங்கள், ராசி பலன்கள் இதுகளெல்லாம் வச்சு ஒரு கணக்கு போட்டு இந்த நேரத்தை நல்ல நேரம் என்று நாங்கள் சொல்லுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு சில கிறிஸ்தவர்களும் இந்த இதை ஏன் நம்புகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள குறித்து ஒன்றும் சொல்லுகிறதுக்கு இல்லை. ஆனாலும் ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். என்னென்னா, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு நல்ல நேரத்தை பார்க்கிறது எப்படி இருக்குது அப்படின்னா, அவர்கள் இயேசு கிறிஸ்துவை சர்வ வல்லமையுள்ள தேவனை அவர்கள் அறியவில்லை. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவர்கள் புரியாமல் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஏன்னா வசனம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, யோபு எழுதின யோபுவின் சரித்திரத்தில் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுது, அவர் துருவ சக்கர நட்சத்திரங்களையும் அருமீனையும் மிருக சீரிசத்தையும் தட்சிண மண்டலங்களையும் அவர் உண்டாக்கினவர். அப்போது இந்த நட்சத்திர கூட்டங்கள், கிரகங்கள், சூரிய சந்திரன் இவைகளையெல்லாம் உண்டாக்கின தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். இதைத்தான் வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. தேவன் ஆதியில வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலே நம்ம இந்த காரியங்களெல்லாம் வாசிக்க முடியும். அப்போ எல்லாவற்றையும் படைத்த தேவன், இவங்க எதை வைத்து நல்ல நேரத்தை தீர்மானிக்கிறார்களோ அந்த கிரகங்களையும் சூரிய சந்திரனையும் நட்சத்திரங்களையும் வான அண்ட சராசரங்களையும் உண்டாக்கின கர்த்தர் அவர் என்னோடு இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு நல்ல நேரம் பார்க்கணும்? அவர் என்னோடு இருந்தால் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். இதை ஒரு இந்த தெளிவு ஒரு மனுஷனுக்கு வருமானால் அவன் இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் பஞ்சாங்கத்தை பார்க்காமல் கர்த்தரை நம்பி ஒரு காரியத்தை தொடங்குவான். கர்த்தரை நம்பி அந்த காரியம் நல்லா நடக்கும், அது செழிக்கும். இந்த தெளிவு நம்ம எல்லாத்துக்கும் இருக்கட்டும். கர்த்தர் கொடுத்த எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். அதனால் கர்த்தர் உங்களோடு இருந்தால் நீங்கள் விரும்புகிற காரியம் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் உங்களுக்கு அதுக்கு பதில் வரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.